ஒரு சமயம் துர்வாச முனிவர் ஈசனை குறிச்சு தவம் பண்ணார். அப்போ சில கந்தர்வர்கள் ஆகாயத்துல பறந்து போயிட்டு இருந்தாங்க. அதுல தேவதத்தன்னு ஒரு கந்தர்வன் பழங்களை சாப்பிட்டு கொட்டைகளை கீழே போட்டபடி பறந்து போயிட்டு இருந்தார். அந்த கொட்டைகள் கீழே தவம் செஞ்சிட்டு இருந்த துர்வாச முனிவர் மேல விழுந்து அவர் தவம் கலைஞ்சது. துர்வாச முனிவருக்கு பயங்கரமா கோபம் வந்தது. அந்த கந்தர்வன் நாரையா போகட்டும்னு சபிச்சார். நாரையா மாறின கந்தர்வன் தன் தவற உணர்ந்து அந்த முனிவர்கிட்ட சாப விமோச்சனம் கேட்டார். அதுக்கு அந்த முனிவர் அந்த இடத்துல இருக்க சுயம்பு லிங்கத்துக்கு தினம் கங்கை நீரால அபிஷேகம் செஞ்சா சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னார். அப்போ இருந்த அந்த நாரை தினம் கங்கை நீரால அந்த சுயம்பு லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி கும்பிட்டது. ஒரு நாள் இறைவன் அந்த நாரைய சோதிக்க நினைச்சார். அந்த நாரை வர்ற வழியில கடுமையான புயல் காற்றும் மழையும் பெஞ்சது. நாரை பறக்க முடியாம தவிச்சுது. அதோட சிறகுகள் ஒன்னொன்னா காத்துல பிஞ்சு விழுந்தது. சிறகுகள் இல்லாம அந்த நாரை தவழ்ந்து வந்து சிவனை கும்பிட்டது. மோட்சம் அடைஞ்சது. அதுக்கப்புறம் அந்த ஊர் திருநாரையூர் ஆச்சு. அந்த நாரை வழிபட்ட சுயம்புலிங்கம் சௌந்தரேஸ்வரர். நாரையோட சிறகுகள் விழுந்த இடம் சிறகிழந்த நல்லூர். அது திருநாரையூர்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் ஒரு சிவன் கோயில் இருந்தாலும் அங்க பிள்ளையார் பிரசித்தம். அது மாதிரி இந்த கோயில்ல இருக்க பிள்ளையாரும் பிரசித்தம். பிள்ளையார் பேரு ஸ்ரீ பொல்லா பிள்ளையார். பொல்லானா உளியால செதுக்கப்படாததுன்னு அர்த்தம். இந்த பிள்ளையாரும் சுயம்புவா தோன்றினவர். ஆற்றுப்படுத்துதல்னா வழி நடத்துதல்னு அர்த்தம். நக்கீரர் முருகன் இருக்க ஆறு ஸ்தலங்களுக்கு போங்கன்னு சொல்லி நம்மளை வழி நடத்தினார் அல்லது ஆற்றுப்படுத்தினார். அந்த ஸ்தலங்கள் ஆற்றுப்படை வீடுகள் ஆச்சு. எண்ணிக்கையில ஆறா இருந்ததால அதுவே அறுபடை வீடாச்சு. முருகருக்கு இருக்க மாதிரி விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்கு. விநாயகரோட முதல் படை வீடா இருக்கிறது திருநாரையூர் பொல்லா பிள்ளையார். திருவண்ணாமலை, திருக்கடவூர், மதுரை, திருமுதுகுன்றம், காசி இதெல்லாமும் பிள்ளையாருடைய ப படை வீடுகள். ஒரு சமயம் இந்த பொல்லா பிள்ளையாருக்கு அனந்தேச சிவாச்சாரியார் பூஜை பண்ணிட்டு இருந்தார். இவருக்கு ஒரே மகன் நம்பியாண்டார்னு பேரு. ஏழு வயசா இருக்கிறப்பவே கோயில் பூஜை முறைகள் எல்லாம் கத்துக்கிட்டான். தினமும் அப்பாவோட கோயிலுக்கு போவான். அப்பா செய்யற பூஜை முறைகளை கவனிப்பான். பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் படைக்கல அனந்தேச சிவாச்சாரியார் மகனை வெளியே நிக்க சொல்லுவார். கதவை சாத்தி மணி அடிச்சு நெய்வேத்தியம் படைப்பார். ஒரு நாள் சிவாச்சாரியார் பக்கத்துல இருக்க கிராமத்துக்கு ஒரு விசேஷத்துக்காக போக வேண்டியதா இருந்தது. மகன் கிட்ட சாவியை கொடுத்து பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட சொன்னார். அடுத்த நாள் காலையில அவங்க அம்மா கொழுக்கட்டை செஞ்சு பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் பண்ண கொடுத்து விட்டாங்க.
நம்பி கதவை திறந்து கருவறையை சுத்தம் பண்ணி பிள்ளையார பூவால அலங்காரம் பண்ணினான். அப்பா தினம் பாடுற மாதிரியே ஸ்தோத்திரங்கள் எல்லாம் பாடினான். கதவை சாத்தினா. ஒரு தட்டுல தேங்காயை உடைச்சு வச்சு வாழைப்பழமும் வச்சு அம்மா கொடுத்து விட்ட கொழுக்கட்டையும் திறந்து பிள்ளையாருக்கு படைச்சான். பிள்ளையார் சிலைய கவனிச்சான். அதுல ஒரு அசைவும் இல்லை. அம்மா உனக்கு கொழுக்கட்டை பிடிக்கும்னு சொல்லுவாங்க, அதுதான் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னான். அப்பவும் சிலையில எந்த அசைவும் இல்லை. நம்பி பிள்ளையார் வந்து பிரசாதத்தை சாப்பிடுவார்னு நினைச்சான். பிள்ளையார் வராததுனால ரொம்ப கவலைப்பட்டான். பிள்ளையாருக்கு தன் மேல கோவமா இருக்குமோன்னு நினைச்சான். பிரசாதத்தை சாப்பிடணும்னு கெஞ்சி கேட்டான். பிள்ளையார் பதில் எதுவும் சொல்லாம சிலையா இருந்தார். நம்பியோட கண்கள் குளமாச்சு. நீ சாப்பிடலைன்னா நான் என் உயிரை விட்டுடுவேன்னு சொன்னான். சிலை வைக்கப்பட்டிருந்த பீடத்தை கையில பிடிச்சிட்டு தன் தலைய அதுல முட்டிக்கிட்டான். அடுத்த நிமிஷமே பிள்ளையாரோட தும்பிக்கை அவனோட முதுகுல பட்டது. நிமிர்ந்து பார்த்தான். இறைவன் அவனை பார்த்து சிரிச்சார். அவருடைய காதுகள் அசைஞ்சது. நெய்வேத்தியத்தை ஏத்துக்கணும்னு திரும்பி கேட்டான். இறைவன் எல்லாத்தையும் சாப்பிட்டார். பிள்ளையாருக்கு கண்மூடி நன்றி சொன்னான். அவன் கண்ணு திறந்தப்போ பிள்ளையார் சிலைக்குள்ள மறைஞ்சு போயிருந்தார். வெளியில பிரசாதத்தை எதிர்பார்த்து நின்றிருந்த பக்தர்கள் கிட்ட பிள்ளையார் எல்லாத்தையும் சாப்பிட்டாருன்னு சொன்னான். வீட்டுக்கு ஓடினான். அம்மா கிட்ட நடந்ததை சொன்னான். மகன் எப்ப பொய் சொல்ல ஆரம்பிச்சான்னு அம்மா அதிர்ச்சி ஆனாங்க. நம்பி திரும்பி திரும்பி அதை சொல்லிட்டு இருந்தப்போ மகனோட மனநிலையை நினைச்சு பரிதவிச்சாங்க. அடுத்த நாளும் அவங்க அப்பா வரல. அவங்க அம்மா சக்கரை சாதம் செஞ்சு கொடுத்தாங்க. அதை எடுத்துட்டு கோயிலுக்கு போனா முதல் நாள் மாதிரியே பூஜைகள் செஞ்சான். கதவை சாத்திட்டு நெய்வேத்தியம் படைச்சான். அவனோட பக்தியை புரிஞ்சுக்கிட்ட பிள்ளையார் அன்னைக்கும் வந்து அவனோட நெய்வேத்தியத்தை ஏத்துக்கிட்டார். நம்பி வீட்டுக்கு சந்தோஷமா போனான். அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. மகன் எப்படி பூஜை செஞ்சான்னு விசாரிச்சார். பிரசாதம் எங்கன்னு கேட்டார். பிள்ளையார் பிரசாதத்தை எல்லாம் சாப்பிட்டாருப்பா, அவரு பார்க்க எவ்வளவு அழகா இருக்காருப்பா அப்படின்னு நம்பி சந்தோஷமா சொன்னான். நம்பி பொய் சொல்றான்னு நினைச்ச சிவாச்சாரியார் மகனை கண்டிச்சார், அடிச்சார். நம்பி தான் பொய் சொல்லலைன்னு எவ்வளவோ மன்றாடியும் அவர் அதை நம்பல. நாளைக்கு நான் வரேன், எப்படி பிள்ளையார் பிரசாதத்தை சாப்பிட்றாருன்னு பாக்குறேன். எவ்வளவு வருஷமா இந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்றேன், ஒரு நாளும் எனக்கு காட்சி கொடுக்காத பிள்ளையார் உன் முன்னாடி வந்து பிரசாதத்தை ஏத்துக்கிட்டாரான்னு கத்தினார். அழுதபடியே நம்பி தூங்க போனான். ஏன் அப்பா தன்னை நம்பலைன்னு அவனுக்கு புரியல. அப்போ தினம் பிள்ளையார் வந்து பிரசாதத்தை ஏத்துக்க மாட்டாரான்னு அப்போதான் நினைச்சான். அடுத்த நாள் நம்பி அவங்க அப்பா ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனாங்க. நம்பிய பூஜை பண்ண சொன்னார். இவர் வெளியவே நின்னுட்டு அவன் பூஜை பண்றதை பார்த்துட்டு இருந்தார். அவன் ஸ்தோத்திரம் சொல்ற அழகை பார்த்து மனசு குளிர்ந்து போனார். நம்பி கதவை சாத்திட்டு பிரசாதம் படைச்சப்போ இவர் சாவி துவாரம் வழிய பார்த்தார். நம்பி சிலையை பார்த்து பேசுறதும் சிலைக்குள்ள இருந்து பிள்ளையார் தோன்றதையும் கவனிச்சார். அவருக்கு மயக்கமே வந்துருச்சு.
பிள்ளையார் பிரசாதத்தை சாப்பிடுறதையும் பார்த்தார். பிள்ளையார் அவன் தலையில தட்டிட்டு மறைஞ்சு போனார். இந்த காட்சியை பார்த்து சிவாச்சாரியார் அழுது புலம்பினார். பிள்ளைய வாரி அணைச்சுக்கிட்டார். அங்க கூடியிருந்தவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அன்னையிலிருந்து நம்பியே பிள்ளையாருக்கு பூஜை பண்ணான். பிள்ளையாருக்கும் அவனுக்கும் நெருக்கம் அதிகமாச்சு. எல்லா கலைகள்லையும் வல்லவனானா. நிறைய பாடல்களையும் பாடினான். ராஜராஜ சோழனுக்கு விஷயம் எட்டுச்சு. நம்பி மூவர் தேவாரத்தை பாடி பூஜை பண்ற அழகை பத்தி கேள்விப்பட்டார். நம்பிக்கிட்ட தேவார பாடல்களை பற்றி சோழ மன்னன் விசாரிச்சார். அந்த ஓலைச்சுவடிகள் எங்க இருக்குன்னு தெரியலேனோ அதை செவி வழியா கேட்டு தான் பாடுறதாவும் சொன்னான். நம்பியோட உதவியோட அந்த தேவார பாடல்களை சேகரிக்க முடிவு பண்ணினார் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனும் நம்பியும் பிள்ளையார்கிட்ட திருமுறைகள் இருக்கிற இடத்தையும் அதை தொகுக்கவும் அருள் புரியணும்னு வேண்டி கேட்டுட்டாங்க. சிதம்பரம் கோயில்ல வடமேற்கு மூலையில அது இருக்கிறதா பிள்ளையார் அசரீரி வாக்கா சொன்னார். அதை தொடர்ந்து சிதம்பரம் கோயில்ல ராஜராஜ சோழன் பூட்டி இருந்த அந்த அறையை திறக்க முயற்சி பண்ணப்போ அங்கிருந்த அந்தணர்கள் அதை தடுத்தாங்க. உரியவங்க வந்தாதான் அதை திறப்போம்னு சொன்னாங்க. மூவர் தேவாரத்தை எழுதின திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் இவங்க சிலைகளை வடிச்சு பூஜை பண்ணி அந்த அறையை திறக்க வச்சார் அரசர். ஓலைச்சுவடிகள்ல எழுதப்பட்டிருந்த பதிகங்கள் கரையான் புத்தால மூடப்பட்டிருந்தது. மொத்த ஓலைச்சுவடிகள்ல பத்து சதவீதம் தான் மீட்க முடிஞ்சது. அதை தான் நம்பிகள் பத்து திருமுறைகளா தொகுத்தார். அவர் எழுதின பாடல்கள் பதினோராவது திருமுறையா ஆச்சு. அறுபது நாயன்மார்களை குறிச்சு சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதின திருத்தொண்டர் தொகைய மூல நூலா வச்சு திருத்தொண்டர் திருவந்தாதியையும் பாடினார். இந்த நூல்கள் தான் பிற்காலத்துல சேக்கிழார் பெருமான் எழுதின பெரிய புராணத்துக்கு மூல நூலாவும் ஆச்சு.